ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
ஜென்மசுபாவமான மனுஷனோ தேவனுடைய தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்.
சரீரத்தை, உங்க சரீரத்தை அப்படியே உங்க விருப்பத்துக்கு மாறாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய சித்தம் மாத்திரம். இந்த கண் பார்க்கும்போது அவருக்கு விருப்பமானது மட்டும்தான் பார்க்கும். உங்க கண்ணு சொல்ல யூடியூப்ல நோண்டு நீ அப்ப சொல்லணும், இது ஏன் கண்ணு இல்லை, அது தேவையில்லாதது, விட்டு தள்ளு. உங்களால முடியுமா? முடியாது. அதான் சொல்லப்பட்டு ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனுக்கு, ரட்சிக்கப்படாத மனுஷனுக்கு, பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிறதான மனுஷனுக்கு இது முடியாத காரியம். அந்த மனுஷனுக்கு இது பைத்தியமா தோணும். மறுபடியும் வாசிங்க.
ஜென்மசுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்.
இந்த வசனம் ஆவிக்குரியதான காரியங்களை சொல்லுகிறது, ஆவிக்குரியவர்களுக்கு ஏற்றது. இது என்ன, அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ம்
அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும்.
இது அநேகருக்கு எப்படி தோன்றும்? பைத்தியமா இருக்கு. ஒரு இடத்துக்கு போவாதுன்னு சொன்னா இருக்க முடியாது, போயிருவாங்க. காரணம் என்ன? காலு கண்ட்ரோல் கிடையாது, நாக்குக்கு கண்ட்ரோல் கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட மனுஷனால ஆண்டவர் பிரியமா இருக்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் இந்த சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும்னு அர்த்தம் என்ன? அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும், கண்கள், நாக்கு, காதுகள், கரங்கள், கால்கள், இருதயம், மூளை, அதனுடைய நினைவுகள், இது எல்லாமே சேர்ந்ததுதான் சரீரம். ஆவி, ஆத்மா எல்லாமே இதுல உள்ள அடங்குது. ஒரு ஒரு முழு மனுஷனுடைய அந்த ஆள் தத்துவம், அந்த மூணு காரியங்கள் இருக்கு, ஆவி, ஆத்மா, சரீரம், இது எல்லாமே எங்க உள்ள அடங்கி இருக்கு. அப்ப இது யாருக்கு முடியாது? ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனுக்கு, அல்லது ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றம் அடைந்த மனுஷன், அவனும் பாவிதான், அந்த மனுஷன் பாவிதான். அவங்களுக்கு இது என்ன? முடியாத ஒரு காரியம். ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனுக்கு இது முடியாது. அவங்களுக்கு இது எப்படிதான் இருக்கும்? பைத்தியமா இருக்கும். அப் அப்படியானா உங்களுடைய ஆராதனைகள் பிரயோஜனமற்றவைகள். ஏன்னா அந்த வசனத்தின் கடைசி பாகம் என்ன சொல்லுது? இதுதான் தேவன் விரும்புகிற பிரகாரமான புத்தியுள்ள ஆராதனை. அப்ப நீங்க என்ன ஆராதனை செய்றீங்கன்னு சொல்லி உங்களை நீங்க கேளுங்க. எல்லாருக்கும் எப்படி பயங்கர திருப்தி. காலையில சபா ஆராதனை போயிட்டேன், சிலர் என்ன மத்தியானம் இங்க வந்துருவாங்க, அப்ப மத்தியானம் உள்ள அந்த ஆராதனை போயிடுவோம், சாயங்காலம் உள்ள ஆராதனை, நைட்டும் ஒரு சின்ன ஒரு காத்திருப்பு மாதிரி இருக்கும், அதுக்கும் பங்கு பெற்றோம். ஆஹா, இன்னைக்கு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஜெபம் பண்ணிட்டேன். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சிரிப்பாரு, டே மனுஷா மனுஷி, புத்தியுள்ள ஆராதனை என்ன? உன்னையே எனக்கு ஒப்பு கொடுக்குறது. உன் இருதயம் எங்க இருக்கு? வேற எங்கேயோ இருக்கு. இதை முடிச்சுட்டு போன பிறகு என்ன, பழைய மனுஷனை போலதான் இருப்பீங்க. அப்ப அந்த ஆண்டவருக்கு இந்த ஆராதனையில நீங்க ஆராதிக்கக்கூடியதான அந்த ஆராதனை ஆண்டவருக்கு பிடிச்சிருக்கா? பிடிக்கல.
அதான் சொல்லிட்டார், ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனுக்கு முடியாது. வசந்த வாசத்தை முடிச்சிருங்க.
ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதா- நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான்.
அது அவங்களுக்குள்ள ஏறவே செய்யாது. நான் எவ்வளவுதான் கத்துனாலும் புலம்புனாலும் இது உங்களுக்குள்ள ஏறாது, நீங்க ஹாயா போயிருவீங்க. அதான் முதல்ல சொல்லிட்டேன், ஏன் மனம் திரும்ப சொன்னதுக்கே நீங்க மனம் திரும்ப முடியாம இருக்கிறீங்க. அப்போ உங்க சரீரத்தை ஆண்டவருக்கு முழுமையா கொடுக்க முடியுமா? கொடுக்கவே முடியாது. ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க. ம்
மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? மாம்சத்துக்குரியவர்கள். அப்ப ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவருமே மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தான். மாம்சம் என்ன சொல்லும்? அதை பாருங்க, பார்த்து தான் தீரும். அதை வாங்கி குடின்னு அது வாங்கி குடிக்க தான் செய்வாங்க. ஏன்? அந்த மாம்சம் அவங்க எப்படியெல்லாம் நடத்துதோ அதன்படியே நடக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு எப்படி தேவனுக்கு பிரியமா இருக்கவே முடியாது. வந்து என்ன சொல்லுவாங்க? தேவன்கிட்ட புலம்புவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என் மன்னியன் தப்பு பண்ணிட்டேன் மன்னி. இது எப்படி எது வரைக்கும் புலம்புவாங்க? சாகிறது வரைக்கும் புலம்புவாங்க. ஆனா விடுதலை கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்? மனம் திரும்ப விரும்ப மாட்டாங்க. செய்துகிட்டு ஒரு கள்ளத்தனமான ஒரு மன்னிப்புக்காண்டி எப்படி ஆண்டவரே மன்னிச்சுக்கிடுவோம் மன்னிச்சுக்கிடுவோம், பிரயோஜனம் இல்லாது. மாம்சத்துக்குரியவங்களுக்கு ஆவிக்குரியதான காரியம் பைத்தியமா இருக்க முடியாத காரியம்.